V A Business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். குழந்தை பிறக்க வைக்கும் வைதிக ரகசியம். கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கஷ்டப்பட்டு தேடி தேடி ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகம் இந்த ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்து கல்யாணம் பண்ணியாச்சு. மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை காணும். எல்லாரும் கேட்குறாங்க, என்ன இன்னும் குழந்தை பத்துக்க எண்ணம் இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. எங்கள் அம்மா அப்பா உங்கள் அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் ஒரு குழந்தை பாக்கியம் வரலையே, மனசு எவ்வளோ கஷ்டப்படுது உங்களுக்கு படுதா? லவ் மேரேஜ் எல்லாரையும் சமாளித்து கல்யாணம் பண்ணியாச்சு. அரேஞ்ச் மேரேஜும் பண்ண அரேஞ்ச் மேரேஜ் ஒரு பக்கம், இந்த காதல் கல்யாணம் ஒரு பக்கம், அதாவது கேஸ்ட் மாதிரி கல்யாணம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தியாச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வீட்டில் தனி கொடுத்தனம் வச்சாங்க, வேலைக்கு போகிறோம், ரெண்டு பேரும் எல்லாம் பண்ணுறோம். ஐந்து வருடங்கள் உருண்டோடி விட்டன, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. எல்லாரும் எங்கே போனாலும் ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் என்னம்மா என்ன குழந்தை, பையனா பொண்ணா கேட்குறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வலிக்குது. அப்படியே எவ்வளோ பேர் இருக்கீங்க இல்லையா? இவங்களுக்கு ஒரு வைதீக முறை, அதாவது எப்படி நீங்கள் பெருமாளை சேவிச்சா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அந்த கண்ணன் அருள்வார், முருகன் அருள்வார் அப்படிங்கிற ஒரு பரிகாரம் சொல்லுகிறேன். இப்போ கண்ணனை நினச்சி தான் நம்ம சொல்ல போகிறோம். சின்ன பரிகாரம் தான், உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். பண்ணுறீங்களா? அதாவது நீங்கள் தூங்க போவதற்கு முன்னால் செய்யக்கூடிய பரிகாரம். பூஜை கீஜை எதுவும் கிடையாது, ஆனால் சின்ன பரிகாரம் தான். நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நைட்டு பால் காய்ச்சறீங்களா? காய்ச்சறீங்களா? அதில் ஒரு செய்யக்கூடிய வேலைகள் என்னென்னா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இரண்டத்தையும் லைட்டாக வறுத்து, எண்ணெய் நெய்யெல்லாம் விடக்கூடாது, லைட்டாக அப்படியே வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க தனியாக. கரெக்டுங்களா? இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பால் காய்ச்சறீங்கல்ல, அந்த பாலை ஆற வச்சுட்டு இந்த ரெண்டு பருப்பையும் உள்ளே போட்டுட்டு நேர கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கு வச்சு நிவேதனம் பண்ணணும். என்ன பண்ணணும்? சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு பதினெட்டு தடவை சொல்லுங்க. கண்ணை மூடிக்கோங்க. நீங்களும் ஹஸ்பண்ட்னு சொல்லணும். எப்படின்னா, கண்ணை மூடிட்டு இந்த உள்ளங்கையை அந்த டம்ளரில் இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம், ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இப்படி வச்சுட்டு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த பதினெட்டு தடவை முடிஞ்சிடுச்சு.
திரும்பவும் கைகளை கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அழகான ஒரு குழந்தை செல்வம் எனக்கு வேண்டும் கிருஷ்ணா. தமிழில் தான் எல்லாமே. அழகான குழந்தை செல்வம் எங்களுக்கு வேண்டும் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் மூணு தடவை சொல்லுங்க. மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, கண்களை மூடிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் நேர பெட்ரூம்க்கு எடுத்துகிட்டு போயிடுங்க அந்த பாலை. இரண்டு பேரும் சம பங்காக ஆளுக்கு பாதி பாதி கொடுத்து விட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபட்டால் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். ஆனால் நீங்கள் எத்தனை நாள் செய்யணும்னா நாற்பத்தெட்டு நாள் இதை கண்டினியூவாக செய்யணும். நாற்பத்தெட்டு நாள். அடுத்தது ஒரு கேள்வி கேட்பீங்க, என்றைக்குமே பெண்களுக்கு உண்டான அந்த மூன்று நாட்கள் அதை விட்டுடுங்க. அந்த டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பத்து நாள் பண்ணுறீங்க, மூணு நாலு நாள் உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது ஆரம்பிக்கிறது பதினொன்றுன்னு ஆரம்பிக்கணும். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் சொல்றீங்க, அந்த கிருஷ்ணனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக. அதான் நீங்க எப்படி செய்யணும் தெரியுமா? டெடிகேஷனாக செய்யணும். ஏதோ சொல்லிட்டாரு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதே கணக்கு கிடையாது, அப்படிங்கிற கணக்கே கிடையாது. ஆனா நீங்க நம்பிக்கை வச்சுதான் செய்ய, நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க, வேண்டாம். கடவுள் மேல பாரத்தை போட்டுருங்க. ஆனா நம்பிக்கை இருந்தா நான் செய்யறேன், நம்பிக்கை இருக்கு எனக்கு, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்பினால் இதை செய்யுங்க. கண்டிப்பா நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சே தீரும். ஏன்னா கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். என்ன பண்ணும்? அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் அந்த சொல்லக்கூடிய மந்திரம் இரவு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன், காலையிலெல்லாம் எதுவுமே வேண்டாம். இரவு அந்த பூஜை ரூம்ல உங்க வீட்டு பெருமாளுக்கு முன்னிலை நின்று நின்று கொண்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு பதினெட்டு வார்த்தை பதினெட்டு தடவை சொல்லிட்டு செய்யுங்க. அருமையா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்க வீட்டு பெட்ரூம் இருக்கு இல்லையா, அதை எக்காரணத்தை கொண்டும் நீட்டாக அழகாக வச்சுக்கோங்க. முடிந்தால் சின்னதாக ஒரு கிருஷ்ணர் பொம்மை, அதாவது இந்த லட்டு திங்கிற மாதிரி ஒரு கிருஷ்ணரோட ஃபோட்டோ இருக்கும் தெரியுமா, அதை ஷெல்ஃபில் வைங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, தாம்பத்திய உறவு இருக்கிற இடத்துல போய் எதுக்கு சாமி ஃபோட்டோ வைக்கணும்னு. நிறையா பேர் வீட்டில் பார்த்துருக்கீங்களா, முதலிரவு நடக்கும் கல்யாணம் ஆனோடனே அப்போ அவங்க கொடுக்குற முதல் சீரே அதுதான், கொண்டு போய் ரூமில் வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா கண்ணன் மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறக்கணும்னு சிம்பாலிக்காக சொல்லக்கூடியது. அதனால இதை நீங்க செஞ்சு பாருங்க. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டுமோ, குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவங்க இதை ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்தீர்களே ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இது நிதர்சனமான உண்மை. ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க செய்யவே செய்யாதீங்க. சொன்ன விஷயத்தையே ஏன் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு திரும்பி திரும்பி டவுட் வரக்கூடாது. நிறையா பேர் வந்து ஒரு வீடியோஸ் கேட்கும்பொழுது நிறையா வேற வேற இடத்துல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ரெண்டு தடவை சொல்லும்போது உங்களுடைய மனசுல ஆழமா பதியணும். உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதிஞ்சிருச்சுன்னா நீங்க கரெக்டா செய்வீங்க, அவ்வளவுதான். இதை வந்து ஒரு பிசுறு தட்டவே கூடாது. என்னென்ன செய்யணும், பால்ல பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு ரெண்டுத்தையும் லைட்டா வறுத்து போட்டு செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாரிசு கிடைக்கும். அப்ப செய்யலாம் இல்ல, சந்தோஷமா செய்யுங்க. குழந்தை பாக்கியத்தை எல்லாருக்குமே எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? கல்யாணம் ஆனோன்னு குழந்தை பாக்கியம் வேணும், தாத்தா பாட்டி ஆகணும், சந்தோஷம் தானே வாழ்க்கை. எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் கேட்பாங்க, ஏதாவது வீட்டில் விசேஷம் உண்டா, உங்களுடைய மருமகள் பிரெக்னண்டா இருக்காங்களா கேட்குறாங்களா? அப்ப கேட்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆச்சோ, இல்லைன்னு சொல்றதா இருக்குன்னு சொல்றதா எண்ணங்கள் வருதா? நீங்க செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பாக்கு, உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு ஒரு செல்வத்தை கொடுக்குறீங்கன்னா அது அந்த குழந்தை செல்வமாகத்தான் இருக்க வேண்டும். அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய கையில நான் உயிரோடு இருக்கிறதுக்கு, நான் சாகிறதுக்குள்ள ஒரு குழந்தைய வாங்கி அந்த குழந்தைய வளர்த்து கொடுத்துட்டு போனா என்னுடைய பையனுக்கோ பெண்ணுக்கோ நல்லா இருக்கும்ல அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. அந்த ஆசை தொன்று தொட்டு வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதெல்லாம் மாற்றவே முடியாது. அப்ப இந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது ஒரு பெரும் பாக்கியம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில. உண்மைதானே? எத்தனையோ இருக்கு, ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு போறோம், எங்கெங்கேயோ போறோம், எதையோ சாப்பிட்றோம். அப்ப சாப்பிடும்போது குழந்தை பாக்கியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இன்னைக்கு இஷ்யூஸ் எடுத்தா எல்லாமே ட்ரீட்மெண்ட் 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 தான் போறோம். அப்ப இதெல்லாம் விட்டு கடவுளுடைய அனுகிரகம் என்று உங்களுக்கு கிடைக்கிறதோ அன்று குழந்தை பாக்கியம் டெஃபினட்டாக கிடைக்கும். என்ன மந்திரம் சொல்லணும்? சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். எல்லாமே கிருஷ்ணனுக்கு அர்ப்பணம், அவன் பார்த்துப்பான். சொல்றீங்களா? செய்யுங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ பிசினஸ் நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.